Taste Daily. Taste the Daily.
Tiruvarur மாவட்டத்தில் அதிகாலை முதல் விட்டு விட்டு மழை பெய்து வருகிறது. அந்த காட்சிகளை நாம் பார்க்கலாம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், அங்கே எவ்வளோ நேரமாக மழை பெய்து கொண்டிருக்கிறது? மழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்னென்ன எடுக்கப்பட்டிருக்கு? அங்கே இருக்கக்கூடிய கள தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி தற்போது அது புயலாக மாறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. மேலும் திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களுக்கு இன்று ரெட் அலர்ட் என்பது விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் திருவாரூர் மாவட்டத்தில் கடந்த 3 நாட்களாக வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு வந்த நிலையில் இன்று அதிகாலை மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் லேசான மழை பெய்ய தொடங்கிய நிலையில் தற்போது விட்டு விட்டு கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக திருவாரூர், நன்னிலம், சேந்தமங்கலம், திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி, காரிக்கோட்டை, விளமல், வண்டாம்பாளை, கோட்டூர், விக்கிரபாண்டியம், அம்மையப்பன் உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் அதிகாலை முதல் லேசான மழையும் தற்போது கனமழையும் விட்டுவிட்டு பெய்து வருகிறது. மேலும் கனமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக திருவாரூர் மாவட்டத்தில் 176 தாழ்வு பகுதிகள் கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் 235 நிவாரண மையங்களும் அமைக்கப்பட்டுள்ளது. அதே போல தாழ்வான பகுதியில் மழைநீர் தேங்கியிருப்பதால் அந்த மழைநீரை அகற்றுவதற்காக மின் மோட்டார் தயார் நிலையில் உள்ளது எனவும், அதே போல் JCB வாகனம், மரம் அறுக்கும் இயந்திரம், மண் மூட்டைகள், சவுக்கை மரங்கள், மண்வெட்டிகள், அரிவாள் போன்றவை தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது என மாவட்ட நிர்வாக சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நன்றி மணிகண்டன் உங்களுடைய கள விவரங்களுக்கு.
Taste Daily. Taste the Daily.